ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மம்மா சமையலில் ரமலானுடைய மாதத்தை நாம் நெருங்கிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ ரமலானுக்கு என்னென்ன முன்னாடியே பிளான் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாம் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ரமலானுடைய மாதம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், புனிதமான சங்கை மிக்க மாதம். அப்படிப்பட்ட நாட்களில் நம்முடைய நேரங்களை அடுப்படியிலேயே செலவழிக்காமல் எல்லாமே இப்போவே செஞ்சு வச்சுட்டா நோன்பு பிடிக்கிற காலத்தில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நோன்பு மாதத்தில் எவ்வளோ டைம் இருந்தாலும் நமக்கு பத்தாது. குறிப்பாக பெண்களுக்கு அவங்க நோன்பும் வச்சுக்கிட்டு வீட்டு வேலைகளையும் கவனிச்சுக்கிட்டு, நோன்பு பிடிக்காத சின்ன குழந்தைங்க இருந்தால் அவங்களையும் பார்த்துக்கிட்டு, உடம்பு சரியில்லாத பெரியவங்க இருந்தால் அவங்களையும் கவனிக்கணும். அதே சமயத்தில் இறை வழிபாட்டையும் எந்த குறையும் இல்லாமல் நிறைவேற்றி முடிக்கணும். இந்த காரியங்கள் எல்லாத்தையுமே நமக்கு லேசாக்கவும் மிக ஆரோக்கியத்துடன் நோன்பு பிடிக்கவும் இறைவன் நம்ம அனைவருக்கும் அருள் புரிவான் என்று பிரார்த்தனை செஞ்சுட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நோன்பு காலங்களில் முதல்ல நமக்கு நோன்பு திறக்க தேவைப்படுறது பேரிச்சம்பழம் தான். ஸோ அதிலிருந்தே ஆரம்பிக்கலாம். வேண்டிய அளவு பேரிச்சம்பழம் வாங்கி ஃபஸ்ட்டே ஸ்டாக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நோன்பு திறக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பலகாரம், வடையோ பஜ்ஜியோ சமோசாவோ ஏதாவது ஒன்று செய்வோம். ஸோ அதுக்கு இன்ஸ்டண்ட்டாக பஜ்ஜி போண்டா மிக்ஸ் இப்போவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டா அந்த டைமிங்கில் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கிலோ அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு கிலோ அளவில் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். அதுக்கு ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. யூஸ்வலாக பஜ்ஜி போண்டா மிக்ஸில் மிளகு சீரகத்தூள் சேர்க்க மாட்டாங்க. பட் சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், வேண்டிய அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க இன்ஸ்டண்ட்டான பஜ்ஜி போண்டா மிக்ஸ். இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இதோட வெங்காயம் சேர்த்து வெங்காய போண்டாவோ அல்லது உருளைக்கிழங்கு சேர்த்து உருளைக்கிழங்கு பஜ்ஜியோ வாழைக்காய் பஜ்ஜியோ முட்டை போண்டாவோ எதுனாலும் உடனே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஸோ அந்த சமயத்தில் ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக எடுத்து தேடிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பாதாம் பிசின் கண்டிப்பாக வாங்கி வச்சுருப்போம். இப்போ சம்மரில் நோன்பு வரனால நம்மளுடைய உடம்பு ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு, குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு டெய்லியுமே பாதாம் பிசின் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ பாதாம் பிசின் அப்படியே வச்சுருந்தோம்னா இது ஊறுறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். அதையும் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயே ஊறிடும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பவுடர் பண்ணி ஒரு ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்ததாக ரோஸ் மில்க் இல்லாமல் Nonbu திறக்கவே மாட்டோம். அதுக்கு ரோஸ் சிரப் வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எந்தவித ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாமல், எந்தவித ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் வீட்டிலையே ரொம்ப ஹைஜீனிக்காக ரோஸ் சிரப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரியான நாட்டு ரோஜா வாங்கிக்கோங்க. ஸோ வேறு எந்த ரோஜா பூக்களும் வாங்காதீங்க. பன்னீர் ரோஜான்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டு ரோஜா வாங்கி இதோட இதழ்கள் எல்லாத்தையும் பிரிச்சுட்டு தண்ணியில் சேர்த்து இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பேனில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் தண்ணிக்கு ரெண்டு கப் சுகர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கலருக்காக ஒரு பாதி பீட்ரூட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. பீட்ரூட்டை துருவியோ அல்லது அரைச்சோ கூட நீங்கள் சேர்க்கலாம். கலர் இன்னுமே நல்லா திக்காக கிடைக்கும். ஆனால் பீட்ரூட்டோட ஃப்ளேவர் அதில் நிறைய இறங்கிரும். அதனால் நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கழுவி வச்ச ரோஜா இதழ்களை சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ நல்லா கொதிச்சோடனேயும் பாருங்கள், நல்ல ஒரு அழகான பிங்க் கலர் வந்துருச்சு. இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எங்கள் வீடு ஃபுல்லாமே ஜம்முன்னு ரோஜா பூ வாசம் மணக்குது. அவ்வளோதான், ஃபில்டர் பண்ணியாச்சு. நமக்கு ரோஸ் சிரப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நான் உங்களுக்கு பாலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு கப் பாலுக்கு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ண home made rose milk syrup வச்சு ரோஸ் மில்க் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இதோட கலர் தாங்க கொஞ்சம் கம்மியாக இருக்குது, but taste really really good, ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதையுமே பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒன் மந்த் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக மேக்ஸிமம் சகர் டைமில் நான்வெஜ் தான் சமைப்போம். அதுக்காக ஒரு கப்பில் சீரகம் எடுத்துக்கோங்க, கால் கப் மிளகு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மிளகு சீரகத்தூளை சிக்கன் மிளகு கறி, மட்டன் மிளகு கறி இப்படி எல்லா மிளகு கறிக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம். அண்ட் ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். ஆம்லேட் போடும்போது அதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். ஈரல் ஃப்ரைக்கும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதையுமே பவுடர் பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக பேனில் ஒரு கப் மக்கானான்னு சொல்லக்கூடிய தாமரை விதை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கோங்க. இப்போ இதை பிளேட்டில் சேர்த்து ஆற விட்டுருங்க.
அதே பேன்லேயே முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பாதாம் சேர்த்துக்கோங்க. முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கிறலாம். ஸோ நீங்கள் இந்த நட்ஸ் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பமான அக்ரூட், பிஸ்தா இப்படி எந்த நட்ஸ் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி இந்த மூணு பொருட்கள் மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ அது எல்லாமே ஆறட்டும். பேன் இன்னும் நல்லா ஹீட்டாக இருக்குது இல்லையா, அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஸோ ஸ்டவ் ஆன் பண்ண வேணாம், இந்த ஹீட்லேயே போட்டு வச்சாலே போதும். இதுலேயே இது நல்லா கிறிஸ்பி ஆயிரும். ஏலக்காவும் கிராம்பும் ஒரே அளவு எடுத்துக்கோங்க. பட்டை அதை விட கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச நட்ஸ் எல்லாம் பவுடர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வறுத்த ஏலக்காயை மட்டும் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு கப் சுகர் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டையும் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். சுகரோட ஏலக்காய் சேர்த்து பவுடர் பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமாக பவுடர் ஆயிரும். இப்போ அந்த பவுடரோடையே வறுத்து வச்ச நட்ஸு சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ இதோட ஒரு கப் பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஹெல்த்தியான பாதாம் நட்ஸ் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இதை பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பாலில் சேர்த்து சூடாவோ அல்லது கூலாவோ சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். அல்லது நீங்கள் மில்க் ஷேக் போடும்போது அதோட கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வறுத்து வச்ச பட்டை, கிராம்பு, ஏலக்காவும் நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இதுதாங்க சிம்பிளான Bai veettu biriuani masala. இந்த biriyani masala பிரியாணிக்கு, குர்மாக்கு, கிரேவிக்கு இப்படி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஸோ பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டா டக்குன்னு சகர் நேரம் சமைக்கிறதுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். அடுத்ததாக கட்லெட்டோ, சீஸ் பால்ஸோ, பொட்டேட்டோ பால்ஸோ செய்கிறதுக்கு நமக்கு தேவைப்படுறது பிரெட் க்ரம்ஸ். அதையும் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக பிரெட் ஸ்லைசஸை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த பவுடரை பேனில் சேர்த்து நல்ல மொறு மொறுன்னு ஆற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும், இது நல்லா கிறிஸ்பி ஆயிரும். இது ஆறுனதும் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக கொண்டக்கடலை இந்த மாதிரி பயறு வகைகள்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை முன்னாடியே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா வேண்டிய போது எடுத்து வேக வச்சு யூஸ் பண்ணிக்கிறலாம். மேக்ஸிமம் Nonbu திறக்கிறதுக்கு கஞ்சியோடு சாப்பிட்றதுக்கு இந்த பயிறு யூஸ் பண்ணிங்கன்னா இது ஒரு ஹெல்த்தி ஆப்ஷன், ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக இருக்கும். கூடுமான வரைக்கும் எண்ணெயில் பொரித்த வறுத்த பொருட்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேக வச்ச பொருட்களை சாப்பிடுங்க. அதுதான் நம்ம அடுத்தடுத்த நோன்புகளை ஹெல்த்தியாக பிடிக்கிறதுக்கு உதவி செய்யும். அடுத்ததாக நிறைய பேருக்கு சஹர் டைமில் இஞ்சி டீ குடிக்கிற பழக்கம் இருக்கும். அந்த டைமில் இஞ்சி எடுத்து தோலை சீவி தட்டிகிட்டு இருக்க முடியாது. ஸோ முன்னாடியே அதையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சியோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட அதோட ஏழு எட்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் வேண்டாம்னா நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம், அல்லது சேர்க்காமலே கூட இருக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம டூ த்ரீ டைம்ஸ் பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். டீ போடும்போது இதிலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டால் போதும். இப்போ இதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக எலுமிச்சம் பழத்தை கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். லெமனை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதோட ஜூஸ் எல்லாம் தனியாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஐஸ் ட்ரேயில் ஊற்றிடுங்க இதை. இப்போ இதை freezer இல் வச்சு செட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு லெமன் க்யூப்ஸ் ரெடி ஆயிருச்சு. சர்பத் போடுறதுக்கோ லெமன் ஜூஸ் போடுறதுக்கோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதிலிருந்து நமக்கு வேண்டிய அளவு லெமன் க்யூப்ஸ் எடுத்து தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி குடித்தா போதும். இந்த மாதிரி இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை கூட முன்னாடியே நம்ம செஞ்சு வைக்கும்போது அப்புறமா ரொம்ப படபடன்னு அவசர அவசரமாக எந்த வேலையும் செய்ய வேண்டாம். ரிலாக்ஸாக எல்லா வேலையுமே நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். அடுத்ததாக மிக்சி ஜாரில் சுகர் எடுத்துக்கோங்க. இதையுமே நல்லா பவுடர் பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சுகர் எதுக்கு பவுடர் பண்ண சொல்கிறேன்னா, நம்ம ரஸ்னாவோ டேங்கோ அல்லது சர்பத்தோ போடும்போது ஐஸ் வாட்டரில் சுகர் போட்டு கரைப்போம். ஐஸ் வாட்டரில் சுகர் அவ்வளோ சீக்கிரமாக கரையிறதில்ல. இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சு கரைக்கும் போது ரொம்ப ஈஸியாக கரைஞ்சிரும். ஸோ இதையுமே முன்னாடியே பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தண்ணியில் பவுடர் பண்ண இந்த சுகர் பவுடர் போட்டுட்டு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ண லெமன் க்யூப்ஸ் போட்டால் போதும். இன்ஸ்டண்ட்டாக உடனே லெமன் ஜூஸ் ரெடி ஆயிரும். ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததான் புதினா, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் இதெல்லாம் கூட காம்பெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி இலைகளெல்லாம் தனியாக ஆஞ்சிட்டு பழுப்பு கிளைகளையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நமக்கு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். அதே சமயத்தில் நம்ம டெய்லியுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மசாலா தூள் இப்படி எல்லாமே அந்தந்த கண்டெய்னரில் ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். அடுத்ததாக கிச்சனுக்கு தேவைப்படுற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள், அதை நான் கடைசியில் தான் சொல்கிறேன். அதுதாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கிச்சனில் ஒரு பெரிய வேலையை நமக்கு முடித்த மாதிரி இருக்கும். ஸோ ஏன்னா எல்லா சமையலுக்குமே நமக்கு மெயினாக தேவைப்படுறது இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே நல்லா தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கெட்டு கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ரமலானுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆயிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோஸ் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.